இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் மகா தீபத்தை காண கூட்டம் அலைமோதுகிறது. இந்த வருடமும் கூட்டம் அதிகமாகவே உள்ளதாக பக்தர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் 60 வருஷமாக அன்னதானம் போடுறோம். ஜனங்க வந்து நிறைய சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு சொல்லிட்டு போகிறாங்க.
போன வருஷம் வரலான்னா இந்த வருஷம் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்ன வருஷம் வந்தோம். ஜனம் அதிகமாக தான் இருக்குது.
எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலை ஆசீர்வாதத்தில் இந்த 52வது வருஷத்தில் கிரிவலம் தொடங்கி நல்லபடியாக முடியணும். ஜோதி தரிசனம் நல்லபடி எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும். அண்ணாமலையார் இன்னும் எங்கள் கூட இருந்து எங்கள் துன்பங்கள்லாம் நீக்கி எல்லாரையும் நல்வழிப்படுத்தணும்.
அந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு ரெகுலராக வருஷம் வருஷம் வர்றது வழக்கம். இந்த வருஷம் அதே போல் கோயம்புத்தூர்ல இருந்து நான் டிராவல் பண்ணி காலையில வந்து இன்னைக்கு மலை சுத்திட்டு இருக்கேன். கிரிவலம் போயிட்டு இருக்கேன். கிரிவலம் போயிட்டு இப்போ அடி அண்ணாமலையார் கோயில்ல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பெருசா மழை வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க, மழை வரும் மழை வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க எதுவுமே எதிர்பார்க்காம இன்னைக்கு வந்தோம். சாமி மேல பாரத்தை போட்டு வந்து இன்னைக்கு கிரிவலம் போயிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இன்னைக்கு நல்ல நாளா அமைஞ்சிருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம்ல வந்திருக்கும் போது எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி மழை வரும் எல்லாமே சொன்னாங்க. பட் வந்ததுலேருந்து ஒரு துளி கூட மழை இது வரைக்கும் வரல. இதே நாங்கள் போகிற வரைக்கும் இருக்கணும், தரிசனம் நல்லபடியாக கிடைக்கணும். அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. போலீஸ் பாதுகாப்புலேருந்து மருத்துவ உதவியிலிருந்து எல்லாமே அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
15 வருஷமா வந்து வரோம். வருஷம் வருஷம் வேன் எடுத்து வரோம். மழை இடின்னா கூட தங்காம ஒரு வருஷம் தவறாம அந்த தீபத்தை காண நாங்க வரோம். அந்த அண்ணாமலையார தரிசிச்சுட்டு போனா எங்களோட பிறவி பலன் நீங்கன்றதுக்காக அவரோட திருவடி தேடி நாங்க வரோம்.
நாங்க வந்து இங்க கரெக்டா ஒரு 6 வருஷம் 7 வருஷமா வந்துட்டு இருக்கோம். மழை வந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது அண்ணாமலையாரை பார்க்கணுன்றதுக்காகவே நாங்க வரோம். ஆனாலும் இங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் பாத்துட்டு இருக்கிறோம். நல்லா கிரிவலமும் நல்லா சுத்த முடியுது.
இந்த மழையினால ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் கொஞ்சம் அவதிப்பட்டாங்க. மழையா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தீபத்தை பார்த்தாகணும், தரிசனம் பார்க்கணும்னு வந்தோம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.